அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் அந்த ஊர் மக்கள் வந்து சொன்னார்கள், எங்களுடைய ஊரிலே ஒரு பெண்மணி விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறாள், வாலிபர்களெல்லாம் அங்கே போய் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையே சீரழிந்து கொண்டு போகிறது, எப்படியாச்சும் அந்த வாலிபர்களை காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு போகிறார்கள். அந்த இடத்துல கூடியிருந்த வாலிபர்கள் எல்லாம் இவர்களை கண்டதும் ஓட்டம் எடுத்து விடுகிறார்கள், ஓடிவிடுகிறார்கள். பின்னர் ஜுனைதுல் பக்தாத் ரலியல்லாஹு அவர்களுக்கு உள்ளே செல்ல அனுமதி கொடுக்கப்படுகிறது. வந்திருப்பது வயதானவராக இருந்தாலும் தனக்கு பணம் கிடைக்கும் என்ற நோக்கத்தில் அந்த விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்மணி ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுமதி கொடுக்கிறார். அங்கே உள்ளே போன உடனே ஜுனைதுல் பக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், முதலில் நீ உலு செய்து கொண்டு வான்கிறார்கள். அந்த பெண்மணி கேட்கிறாள், இதற்கு போய் யாராச்சும் உலு செய்வார்களா என்று கேட்ட பொழுது ஜுனைதுல் பக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், உனக்கு தேவை பணம், நான் சொல்வதை நீ செய் என்கிறார்கள். அவளும் உலு செய்து விட்டு வருகிறார். இப்பொழுது ஆரம்பிக்கலாமா என்று கேட்கிறார். அப்பொழுது ஜுனைதுல் பக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், முதலில் இரண்டு ரக்காத்து நீ தொழு, அதற்கு பின்னால் பார்க்கலாம் என்று சொன்ன பொழுது, இதற்கு போய் யாராச்சும் சொல் தொழுவார்களா, விபச்சாரம் செய்வதற்காக யாராலும் தொழுவார்களா என்று கேட்கிறார். நான் சொன்னதை நீ செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜுனைதுல் பக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். அந்த பெண்மணி தொழுகிறார். இரண்டு ரக்கா தொழுதவுடன் ஜுனைதுல் பக்தாத் ரலியல்லாஹு அவரிடத்தில் அழுவது அழுதவளாக வந்து சொல்கிறாள், நான் தௌபா செய்து விட்டேன், நான் இந்த பாவத்திலிருந்து மீண்டு விட்டேன், இனிமேல் இந்த பாவத்தை நான் செய்யவே மாட்டேன் என்று அழுகிறாள். ஜுனைதுல் பக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் காரணம் கேட்கிறார்கள். அவள் சொல்கிறாள், நான் முதலாவது ரக்காத்து தொழுதும் பொழுது விபச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நரகத்தில் கொடுக்கப்படுகின்ற தண்டனையை அல்லாஹ் எனக்கு காட்டினான், நான் பயந்து நடுங்கி விட்டேன். இரண்டாவது ரக்காத்தில் சாலியான நல்லடியார்களுக்கு சொர்க்கத்தில் கொடுக்கக்கூடிய நல்ல கூலிகளை அல்லாஹ் தஆலா எனக்கு காட்டினான், நான் அதை பெற ஆசைப்பட்டேன், இனிமேல் இந்த விபச்சார தொழிலையே நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த இடத்திலே அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து அவர் தன்னுடைய அத்தனை பாவங்களை விட்டு தூய்மையாகி விடுகிறார். இப்படித்தான் ஓலியாக்கள் மக்களை இஸ்லாத்தின் பக்கம் நல்ல வழிக்கு எடுத்தார்கள். இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்கள் கெட்டவர்களை கூட நல்ல வழிக்கு கொண்டு வந்தார்கள். சாதாரணமாக நாம் நினைக்கக்கூடாது, நம்ம ரோட்டில் ஒரு ஆள் தொழுகைக்கு இல்லாமல் இருக்கிறார்கள், தொழ போகாமல் இருக்கிறார்கள் என்பதற்காக ஒரு ஆளை தொழுகைக்கு எடுத்து விட்டு நம்ம வேலை சரியான முறையில் நபிமார்களுடைய உழைப்பை செஞ்சிட்டோம், நபிமார்கள் செய்வது போல செஞ்சிட்டோம் எல்லாம் பெருமையெல்லாம் அடிக்கக்கூடாது. ஓலியாக்களுடைய வாழ்க்கை வரலாறை வாசிக்க வாசித்து பார்க்க வேண்டும். அவர்களை எந்த அளவுக்கு இஸ்லாத்துக்காக சேவை செய்திருக்கிறார்கள், அவர்களை யாரும் நெருங்க முடியாது. அப்படி இருக்கும்போது நபிமார்களை எப்படி நெருங்க முடியும்? ஊரில் பத்து பதினஞ்சு பேர் தொழுகைக்கு அழைத்து விட்டு நான் நபிமார்களுடைய சேவையா சேவை செய்ததுன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. எனவே ஓலியாக்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தேடி படியுங்கள். அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும்.